வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குன்னு பாருங்கள். எங்களுக்கு மஞ்சப்பாறை கிடச்சிருக்குது. இந்த மஞ்சப்பாறை வந்து எங்கனக்குள்ள கிடைக்குன்னா, கரைக்குள்ள கூடி என் கொழுந்தன், என் மாப்பிள்ளை எல்லாருமே சேர்ந்து, தம்பியெல்லாம் சேர்ந்து வலையை வளைவாங்க. கரை கடை தான் இங்கனக்குள்ளே வளைஞ்சது. அதில் வந்த மஞ்சப்பாறை தாங்க வலையில் வந்தது. இதைத்தான் இன்றைக்கி பாறை மீனில் வந்து நாங்கள் மீனை நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்துட்டு இன்றைக்கி பாறை மீன் புட்டு வச்சு நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோங்க செம்மையாக. ஏன்னா கடல்களுக்கு செல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க புயல் சின்னத்தினால. அதனால கரையை கூடி தான் எங்களுக்கு கறிக்கு தேவையான மீனை தான் நாங்கள் பிடிச்சிக்கிருவோம். இங்கனக்குள்ள எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வல்லம் கிடக்கிற பக்கத்துலேயே தான் இந்த மீனை வளைஞ்சு பிடிச்சதுங்க. இதுக்கு பேர் மஞ்சப்பாறை. இப்போ செவில் சுரண்டியாச்சு, மீனை வெட்டி எடுத்துக்கிருவோம். இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிருவோம். நம்ம அவிச்சு தான் இப்போ மீனை வந்து நம்ம புட்டு போட போகிறோம். இப்போ உப்புக்கல்லை போட்டு நல்லா உரசி எடுத்துருவோங்க. இப்போ மீனில் வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிருவோம். போட்டுக்கிட்டு உப்பும் சேர்த்து நல்லா விரவி விட்டுட்டு அப்படியே இட்லி சட்டியில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கிருவோம்.
நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். இட்லி சட்டிக்குள்ள தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன். அப்படியே மீனை இதில் அடுக்கி வச்சுட்டு நம்ம அப்படியே அவிச்சு எடுத்துக்கிடுவோம். புட்டுக்கு அப்படியே அவிய போட்டுட்டு நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். மூடி அடுப்பில் தூக்கி வச்சிரும். அவிஞ்சிட்டாண்டு பாருங்க, மீன் அவிஞ்சிட்டு. 2 நிமிஷம் அப்படியே ஆறட்டுங்க. இப்போ புட்டுக்கு வந்து நாங்கள் வெடி ரசம் தான் வைக்க போகிறோம். இந்த வெங்காயமும் போட்டாச்சு. நம்ம வத்தலும் கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம், பூண்டு சேர்த்துக்கிருவோம். இப்போ பூண்டையும் சேர்த்தாச்சு. இப்போ வத்தல் சேர்த்துக்கிருவோம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். நம்ம புளியை கரைச்சி வச்சுட்டோம். இந்த புளியில் மல்லித்தழையும் தக்காளியும் பிணைஞ்சு விட்டாச்சு. இப்போ ஊற்றிடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். ஒரு பாத்திரத்தில் வைப்போம். நல்லா காற்று பாருங்க, சில்லு சில்லுன்னு வருது. இப்போ வந்து நம்ம மீனை ஃபுல்லாக எடுத்து அந்த தட்டில் ஆற விட்டுருவோம். ஆற விட்டுட்டு நம்ம அதுக்குள்ளேயே தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நாங்கள் மீன் புட்டுக்கு இப்போ சீரகம், தேங்காய், மிளகாய், பூண்டு இது வச்சு அரைச்சிக்கிறேன்னு இப்போ அரைச்சி எடுத்துக்கிருவோம். பார்த்துக்கோங்க.
இப்போ தேங்காவை அரைச்சிக்கிருவோம் சீரகத்தோட. இப்போ பச்சை மிளகாய் அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம பூண்டையும் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். புட்டுக்கு வந்து தேங்காய் நம்ம நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக தான் அரைச்சி எடுத்துக்கிறணும். அப்போ தான் மீன் புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இப்போ அப்படியே எடுத்துக்கிருவோம் வலிச்சு. மீனப்பெல்லாம் எடுத்துக்கிருவோங்க மெதுவாக. முள் தனியாக சதை தனியாக எடுத்துக்கிருவோம். உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கிருவோம். நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். மீனோட சேர்ந்து நம்ம உப்பு, மஞ்சள் பொடி, அரைச்ச தேங்காவையெல்லாம் சேர்த்து இப்போ மீனோட நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிருவோம் புட்டுக்கு. அப்போ தான் நல்லா இருக்குங்க, நல்லாவும் வரும் புட்டு. பாருங்கள், முள் இல்லாமல் சதையை மட்டும் எடுத்துருக்குது. புட்டுக்கு மீனை ஃபுல்லாக நல்லா பிணைஞ்சு விட்டாச்சு.
இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம். நல்லா பொரியட்டும் கடுகு. கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த புட்டில் கொஞ்சம் முருங்கை இலை போடுவோம். தாங்க போடணும். புட்டு பாருங்க, இப்போ உதிரி பூ மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ரசம், ரசம் மீன் புட்டு.
காலையிலேயே தம்பி கடலுக்கு போயிட்டு பாறை மீன் கொண்டு வந்தான். அதை தான் புட்டு வச்சோம். இப்போ தம்பி வந்துட்டான், குளிச்சுட்டு வந்துட்டான்.
மணக்குது.
இப்போ நானும் என் தம்பியும் தான் சாப்பிட்றோம். எங்கள் வீட்டுக்காரர் கடலுக்கு போயிட்டாங்க. நாங்கள் வெடி ரசம் வச்சு இன்னைக்கு மீன் புட்டு.
இல்லை, வெடி ரசத்துக்கும் மீன் புட்டு சூப்பராக இருக்குப்பா.
மஞ்சப்பாறை புட்டு.
செமையாக இருக்குமே புட்டு. பார்க்கவே வாசம் தூக்குது பாருங்க. புட்டு அப்படியே உறுதி மாதிரி இருக்கு புட்டு. சரியான டேஸ்ட்டு.
உண்மையிலேயே மீன் புட்டு ரொம்ப ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. ஏன்டா நாங்கள் மீனை வந்து பக்குவமாக வெட்டி பக்குவமாக நாங்கள் புட்டு பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ஒரு அருமையான டேஸ்ட்டு. இந்த மாதிரி புட்டு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்களும் மீனை வாங்கி இப்படி புட்டு சமைச்சு எல்லாத்துக்கும் கொடுங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது.
வெடி ரசத்துக்கும் பாறை மீன் புட்டுக்கும் பாருங்க, சரியா டேஸ்ட்டு செமையாக இருக்குது.
இதில் வேற முருங்கைக்கீரை வேற போட்டிருக்கோம் புட்டில். செம்ம டேஸ்ட்டுங்க, செம்ம ருசி.
உப்பு உரப்பு அப்படியே நல்ல டேஸ்ட்டு, சரியான டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்குது புட்டு, ரசத்துக்கும் இதுக்கும்.
உண்மையிலேயே மஞ்சப்பாறை மீன் புட்டுங்க இது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் ருசியும் இருக்குதுங்க. அப்படியே திங்கணும் போல் இருக்குது சட்டியோடையே. ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பகிர்ந்து நாங்கள் சாப்பிட்டு தான் பழக்கம். அதே மாதிரி எல்லாத்துக்குமே வேணுங்க. நம்ம ஒரு ஆள் சாப்பிட்லாமா அந்த டேஸ்ட்டுக்கு? அப்படி உண்மையில் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. நீங்களும் இப்படி பாறை மீன் வாங்கி கிடச்சிச்சுண்டா பாறை மீனை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து நல்லா அவிச்சு இதே மாதிரி புட்டு செஞ்சு கொடுங்க. உண்மையிலே பிள்ளைகள்லாம் விரும்பி சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி ஒரு டேஸ்ட்டு. இப்போலாம் புட்டு செஞ்சு சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.